بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
ورحمة الله تعالى وبركاته.
الحمد لله. நாம் இன்று தஅசியத்தினுடைய சபையிலே அமர்ந்திருக்கிறோம். அகில இந்திய காரிகளில் ஒருவரான மௌலானா ஹாஃபிஸ் காரி சுஹைல் அஹ்மத் காசிமி, ஆந்திராவை சார்ந்த பலமனேரி என்ற அந்த ஊரிலே மதரசா மஅஹதுல் உலூம் என்ற மதரசாவிலே கிராத்தினுடைய பேராசிரியராக பல ஆண்டு காலங்களாக பணிபுரிந்து பல காரிகளை உருவாக்கிய மிகச்சிறந்த காரி அவர்கள் அல்லாஹுடைய நாட்டத்தின்படி நேற்றைய தினம் நம்மை விட்டும் பிரிந்து அல்லாஹ்விடத்திலே சென்றிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்களுடைய கபரை ஒளிவாக்கி அவர்களுடைய பாவங்களை மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவானாக. அவர்கள் இந்த நகரத்துடன், தமிழ்நாட்டுடன், குறிப்பாக என்னோடு பல கிராத்துடைய அரங்கங்களிலே, கிராத் போட்டிகளிலே கலந்து கொண்டு மிகச்சிறந்த முறையிலே கிராத்தை ஓதி தமிழக மக்களினுடைய உள்ளத்திலே குடிகொண்ட ஒரு மிகச்சிறந்த காரி. நாம் எப்பெல்லாம் அழைக்கிறோமோ அந்த நேரத்திலெல்லாம் அவர்கள் வருகை தருவார்கள். ஏற்பாடு செய்யக்கூடியவர்கள் கொடுக்கக்கூடிய ஹதியாவை விட அவர் பயணித்து அந்த புரோகிராமிற்காக வேண்டி வரக்கூடிய செலவுகள் அதிகமாக ஆனாலும் சொல்லுவாங்க, எனக்கு அது நோக்கம் இல்லை, குர்ஆன் மக்களிடத்தில் சேரணும், எனக்கு காசு நோக்கம் இல்லை. அவருடன் ஒரு ஹாதிமும் வருவார், ஒரு மாணவரும் வருவாங்க. அவ்வளவு தூரம் பயணங்கள், பல சிரமத்துக்கு மத்தியில் இரவு நேரத்திலே விழித்து பயணித்து எங்கே அழைத்தாலும் குர்ஆனிற்காக வேண்டி வந்து அழகான முறையிலே திலாவத்தை செய்யக்கூடிய ஒரு முஹ்லிஸான இஹ்லாஸான அல்லாஹிற்காக வேண்டி தன்னுடைய முழு வாழ்க்கையும் குர்ஆனிற்காக வேண்டி அர்ப்பணித்து அதிலேயே மரணித்தவர்கள். மதரசாவில் எல்லாம் ஓதி கொடுத்துட்டு குர்ஆனெல்லாம் ஓதி கொடுத்துட்டு நேற்று 3 மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. வரக்கூடிய வழியிலே ஒரு விபத்திலே வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லாருக்கும் ஒத்திருக்கிறது. ஆனால் இது போன்ற மிக பெரும் காரிகள் ஆலிம்கள் நம்மை விட்டும் பிரிவது அது மிகப்பெரிய பேரிழப்பு. இந்த உலகத்திலே எப்படி இல்முகள் எடுக்கப்படுகிறது என்று சொன்னால், இது போன்ற ஆலிம்கள் காரிகள் நம்மை விட்டும் பிரிகின்ற பொழுது குர்ஆன் அப்படியே போயிருங்கிற. குர்ஆன் எப்படி போகுது? குர்ஆன் அப்படி வானத்தில் போயிரும்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்? அப்படி இது போன்றவர்கள் எல்லாம் அப்படியே போக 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 ஒரு கட்டத்திலே குர்ஆனுடைய அந்த பேப்பர்களில் எழுத்தே இல்லாமல் போயிடும். குர்ஆன் இருக்கும், ஆனால் எழுத்து இருக்காது, எல்லாம் போயிடும். ஏன்? அந்த இல்மு இல்லாமல் போய்விட்டால் அது போன்ற ஒரு நிலை வந்துவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். இது போன்ற குர்ஆனுடைய சேவை செய்யக்கூடியவர்கள் இன்னும் அதிகரிக்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய மதரசத்துர் ரஹ்மான் அழகான முறையிலே செய்து கொண்டிருக்கிறது. நல்ல காரிகளை நல்ல ஹாஃபில்களை உருவாக்கி குர்ஆனுடைய சேவையை செய்வதற்காக வேண்டி உண்டான ஒரு முழு மூச்சான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்களுக்காக வேண்டி மௌலானா ஹாஃபிஸ் காரி சுஹைல் அஹ்மத் காசிமி அவர்களுக்காக வேண்டி நம்முடைய மதரசாவின் சார்பிலே, மதரசத்துர் ரஹ்மான் சார்பிலே நாம் செய்ய வேண்டிய பல கடமைகள் இருக்கிறது. அதிலே ஒரு சின்ன ஒரு அவர்களுக்காக வேண்டி செய்த ஒரு கிதுமத் என்ன அப்படின்னு சொன்னால், மாணவர்கள் மூலமாக நாம் எல்லாம் ஒன்றிணைந்து இன்றைய மக்ரிபிலே அவர்களுக்காக வேண்டி முழு குர்ஆனையும் ஓதி நாம் இப்பொழுது அவர்களுடைய மறுமைக்காக வேண்டி அவருடைய வாழ்க்கை ஒளிவாக வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் துஆ செய்ய இருக்கிறோம். ஹத்முல் குர்ஆனை நாம் ஓதவிருக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த துஆவுடைய மஜ்லிஸினுடைய துவக்கமாக மர்ஹூம் காரி சுஹைல் அஹ்மத் காசிமி அவர்களுடைய கிராத்தை நாம் கேட்போம் இன்ஷா அல்லாஹ்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا
الله الله.
خاشعا متصدعا من خشية الله.
الله الله الله.
وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون.
سبحان الله.
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة.
الله.
هو الرحمن الرحيم.
سبحان الله.
هو الله الذي لا إله إلا هو.
ما شاء الله.
الملك القدوس. هو الله الذي لا إله إلا هو.
الله.
هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام.
الله أكبر. الله. الله الله.
المؤمن المهيمن
الله.
العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون.
سبحان
الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله.
سبحان الله. سبحان الله. الله أكبر. بارك الله.
سبحان الله عما يشركون. هو الله الذي لا إله إلا هو. الملك القدوس. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر.
ما شاء الله.
سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
الله أكبر، ما شاء الله.
அல்ஹம்துலில்லாஹ். மர்ஹூம் காரி சுஹைல் அஹமது சாஹிப் அவர்களுடைய இனிமையான அந்த கிராத்தை நாம் இப்பொழுது செவிமடுத்தோம். அவர்களுடைய கிராத்தை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். கேட்க கேட்க அல்லாஹுடைய அந்த நினைவு நம்முடைய சிந்தையிலே வந்து கொண்டே இருக்கும். அல்லாஹு தாலா அவர்களை கபூல் செய்து அவர்கள் குர்ஆனிற்காக வேண்டி செய்த ஹிதுமத்துகளை கபூல் செய்து அவர்களுடைய மறுமையுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவானாக. அவர்களை விட்டும் பிரிந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தினர் அல்லாஹு தஆலா சபுருன் ஜமீலை, மிகச்சிறந்த பொறுமையை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. அவர்களுடைய வாரிசுகள் பிள்ளைகளுக்கு அல்லாஹு தஆலா எல்லா விதமான பொறுப்புகளையும் உதவிகளையும் அல்லாஹு தஆலா அவன் தரப்பிலிருந்து தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இன்ஷா அல்லாஹ் ஓதப்பட்ட முழு குர்ஆனுடைய திலாவத்தின் சவாபை, ஈசால் சவாபை அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சேர்க்கக்கூடிய அந்த துஆ இப்பொழுது நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منا إلى روح سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والفقهاء والمصنفين والصالحين، ثم إلى روح من نضيناه خاصة، ثم إلى روح خاصة المرحوم مولانا حافظ قاري سهيل أحمد قاسمي نور الله مرقده. اللهم اجعل قبره وقبورهم روضة من رياض الجنان، ولا تجعل قبره وقبورهم حفرة من حفر النيران. اللهم اغفر لهم وارحمهم وانس وحشتهم ونور الله ضريحهم وتقبل الله من حسناتهم وتجاوز الله عن سيئاتهم وغفر الله ذنوبهم وجمع الله بيننا وبينهم في جنات النعيم. கிருபையுள்ள ரஹ்மானே, அருளாளனே, அன்பாளனே, யா அல்லாஹ், நாங்கள் ஓதிய உன்னுடைய கலாம் ஷரீஃப் முழு குர்ஆனுடைய சவாபையும் எங்களை விட்டும் பிரிந்த அல் மர்ஹூம் காரி சுஹைல் அஹ்மத் சாஹிப் அவர்களுக்கு நீ எத்தி வைப்பாயாக. அதனுடைய சவாபை அவர்களுக்கு நிறைவாக சொரிவாயாக. இந்த திலாவத்தினுடைய பொருட்டினாலே அவர்களுடைய கபரை விசாலமாக்கி அருள் புரிவாயாக. சுவனத்தினுடைய பூங்காவாக, சுவனத்தினுடைய தென்றல் காற்று வீசக்கூடிய ஒரு இடமாக யா அல்லாஹ் அவர்களுடைய கபரை ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கபருடைய கேள்வி கணக்கை எளிதாக்கி தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் குர்ஆனிற்காக வேண்டி செய்த சேவையினாலே குர்ஆனை அவர்களுக்கு உடனே தோழனாக கபரிலிருந்து சுவனம் செல்லும் வரை அந்த குர்ஆனை அவர்களுக்கு தோழமையாக ஆக்கி அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, அவர்கள் குர்ஆனிற்காக வேண்டி செய்த அந்த ஹிதுமத்துகளை கபூல் செய்து அருள் புரிவாயாக. அவர்கள் இஹ்லாஸாக தங்களுடைய சுயநலம் பார்க்காமல் அல்லாஹ்விற்காக வேண்டி, குர்ஆனிற்காக வேண்டி, லில்லாஹி மர்லாத்தில்லாஹி அவர்கள் செய்த இந்த பணியை கபூல் செய்தருள் புரிவாயாக. அவர்கள் உருவாக்கிய காரிகளை கபூல் செய்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய அந்த மாணவர்களை யா அல்லாஹ் உருவாக்கி இருக்கின்றார்கள், அவர்கள் மூலமாக அந்த குர்ஆனுடைய ஹிதுமத்து தொடரச் செய்வாயாக. ரப்பே ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, யா அல்லாஹ், அவர்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அவர்களுடைய குடும்பத்தினருக்கு சபரை ஜமீலை தந்தருள் புரிவாயாக. அழகான பொறுமையை தந்தருள் புரிவாயாக. திடீரென அவர்களுடைய இந்த வஃபாத்தை தாங்க முடியாத துயரத்திலே வேதனையிலே அவர்கள் இருக்கிறார்கள். ரப்பே, அவர்களுக்கு எல்லா விதமான துணையையும் யா அல்லாஹ் உதவியையும் தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்களை விட்டும் பிரிந்திருக்கக்கூடிய அவர்களுடைய மனைவி மக்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நீ தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, குர்ஆனிற்காக வேண்டி, உன்னுடைய கலாமிற்காக வேண்டி, தீனிற்காக வேண்டி செய்த அந்த சபை ஹித்மத்தை நீ ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய இம்மை மறுமையினுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கி தந்தருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, கிருபையுள்ளவனே, அவர்கள் எந்த பணியை செய்தார்களோ அதுபோன்று நாங்களும் இந்த குர்ஆனிற்காக வேண்டி செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசத்துர் ரஹ்மானுடைய மாணவர்கள், உஸ்தாத்மார்கள், நிர்வாகிகள் அனைவர்கள் முன்னிலையிலே ஓதப்பட்ட இந்த சவாபை நீ கபூல் செய்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், காரி சாப் அவர்களுடைய பொருட்டினாலே இந்த மதரசத்துர் ரஹ்மானை கபூல் செய்தருள் புரிவாயாக. இந்த மதரசத்துர் ரஹ்மானுடைய ஆசிரியர்களை, மாணவர்களை, நிர்வாகிகளை யா அல்லாஹ் நீ கபூல் செய்து அருள் புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, இந்த பணியை கியாமத்து வரை நடைபெறக்கூடிய ஒரு பணியாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனதன் வகினா அஸாபன் நார். وصل على النبي محمد وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.